விஷயத்தை இந்த நேரத்துல சொல்லணுமா அந்த நேரத்துல சொல்லணும் நான் தான் சொன்னேன் மெட்ரோ மட்டும் இல்லைங்க இன்னும் நிறைய விஷயத்த பேசியிருக்கணும் இருங்க இருங்க தம்பி தம்பியை ரொம்ப கூலா பேசுங்கப்பா சொல்லுங்க மோகன் கூல சொல்லுப்பா பொறுமையாக சொல்லு

இல்ல தேர்தலுக்கு அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்திருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் ஒழுங்கான டிபிஆர் தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில கோவை மீண்டும் தக்க வைக்கணும் அவங்க வரணுங்கிறதுக்காக நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க லேண்ட் அக்விசிஷன் ஏர்போர்ட் நிறைய நிதி ஒதுக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அது போக செம்மொழி பூங்க அது நிறைய திட்டங்கள் கோவை வந்து அதிக கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க இத்தனை சூழ்நிலையில நீங்க சொன்ன ஒரு குற்றச்சாட்டு அவங்க வந்து மெட்ரோ வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அவங்க ஒரு சைட்ல வந்து கோவை பத்து தொகுதியை முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணி முதல்வரே கவனம் செலுத்துறாருன்னு சொல்லி வேலை செய்யறாங்க அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி மெட்ரோக்கு வந்து அவங்க வந்து எதிர்ப்பு டோட்டலா போய் வரக்கூடாதுங்கிற நிலைப்பாடு இருக்காங்க எந்த பேஸ்ட் ஏன் சொல்றேன்னா திமுகவோட கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்டோட டொமைன்ல இருக்கிறதுல ஒரு சிலது இருக்கு உதாரணத்துக்கு செம்மொழி பூங்கா நிலம் யாருகிட்ட இருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருக்கு பண்டு ஒதுக்குறீங்க பூங்கா பண்றீங்க முழுசா கிரெடிட் நீங்க எடுத்துக்கலாம் மெட்ரோ கொண்டு வந்துட்டா எங்காவது சென்ட்ரல் கவர்மெண்ட் மெட்ரோன்னு சொல்லிடுவோம்ல ஒண்ணு ரெண்டாவது எடுடா வாய்ப்பு கிடைக்கும் தேர்தல் வேற நெருங்கிடுச்சு மோடி திட்டினா தானே இங்க நம்ம அரசியல் பண்ண முடியும் அதனால இது ஒரு வாய்ப்பு அதான் அதான் அரசியல் எதிர்கொள்ளம் இன்னும் வரக்கூடிய காலத்துல இந்த மெட்ரோ ரயில்ல இரட்டை வேடம் போடும் திமுக அரசை அவங்களோட இந்த வேஷத்தை மக்களிடம் கொண்டு செல்கின்ற வகையிலே எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை கட்சிகளும் இணைந்து பல்வேறு அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்க இருக்கிறோம் அதையெல்லாம் கட்சி தலைவர்கள் அந்த நேரத்தில் அறிவித்தார்

ஒரு எண்ணம் இருக்கு லட்சியம் இருக்கு அதுல உண்மைத்தன்மை இருக்கு இந்த மக்களுக்கு செஞ்சாகணும் அப்படிங்கற அந்த பொறுப்புணர்வோட நான் சொல்றேன் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ எந்த அளவுக்கு இந்த திட்டத்தை நம்ம வாங்கிட்டு வர முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வருவோம் அதாவது ஒரு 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 பிரதமர் வருகின்ற நேரத்தில் மாநில அரசு சட்டம் ஒழுங்கு கையில வைத்திருக்கக்கூடிய மாநில அரசு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும் அதற்கான வழிமுறைகள் எல்லாம் இருக்கு ஆனாலும் கூட ஒரு மாநில அரசு தீவிரமான மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டிருக்கின்ற பொழுது வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இம்மாதிரியான அமைப்புகளை தட்டி கொடுத்து கொஞ்சம் பண்ணுங்க பானு சொல்றது அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது இதெல்லாம் மறைமுகமா செய்யற வேலை எங்க பேர்ல இருக்காத நான் வேற பேர்ல பண்ணிக்கோங்க

நாம வந்து மெட்ரோ ரயிலுக்கு அடுத்த கட்டமாக கருத்து கேட்பு கூட்டம் நடக்கின்ற பொழுது அப்ப நிச்சயமா நீங்க கேட்டீங்கல்ல இருங்க தம்பி அதிகாரம் எங்க கையில இருக்கும் அப்ப நான் என்ன பண்ணுவோம் மீடியா காரங்கிட்ட எல்லாம் கருத்து கேளுங்க உங்ககிட்ட கேட்போம் அப்ப எல்லாம் சொல்லுங்க நன்றிங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்